ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. இன்றைய புனிதர் புனித பெர்னார்ட் தாலமி என்பவர். துஸ்கனியில் உள்ள சியன்னாவில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு மே பத்தன்று பிறந்தார். இவர் இந்த சாமிநாதர் சபையில் துறவியாக இருந்த இவருடைய பெரியப்பா கிறிஸ்டோபர் தாலமி வழியாக சிறந்த கல்வியை பெற்றார், அறிவை வளர்த்தார். தன்னை இறைவன் அழைப்பதை உணர்ந்து துறவு வாழ்வு மேற்கொள்ள விரும்பினார். ஆனால் பெற்றோரின் வலுவான எதிர்ப்புக்கு முன் நிற்க முடியாமல் படிப்பை தொடர்ந்தார். மெய்யியல் மற்றும் கணிதம் படித்து தேர்ந்த பெர்னார்ட் சட்டம் மற்றும் திருச்சபை சட்டம் இரண்டும் கற்றுத் தேர்ந்தார். ஜெர்மனியில் முதலாம் ருடால்ஃபினுடைய இராணுவத்தில் போர் வீரராக பணியாற்றினார். எல்லாரும் வியக்கும் விதத்தில் பணியில் மிளிர்ந்தார். அங்கிருந்து சீயன்னா திரும்பிய பெர்னார்ட் நகரில் மிக முக்கிய பொறுப்பு வகித்தார். எல்லாரின் பாராட்டும் பெற்றார். அப்பதவியில் இருக்கும் போது திடீரென ஒரு நாள் பார்வை இழந்தார். தவித்தார், தனிமையில் துடித்தார். இறைவனே தமது அடைக்கலம் என்று மன்றாடினார். அன்னை கன்னிமரியாவின் அருள் வேண்டினார். தம்மை நம்பி ஜெபித்த பெர்னாட்டின் மன்றாட்டுக்கு செவிமடுத்த அன்னை கன்னிமரியா பெர்னாட்டிற்கு காட்சி கொடுத்து மீண்டும் பார்வை கொடுத்தார். இந்த அருள் அனுபவத்திற்கு பிறகு தனிமையை விரும்பிய பெர்னாட் ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு சீயன்னாவிலிருந்து பத்து மைல் தள்ளி ஓரிடத்தை தேர்வு செய்து அங்கு தங்கி ஜெபத்தில் விழித்திருந்தார். இறைவனுடன் தனித்திருந்தார். இவரின் எளிமை, பண்பு, இறையருள் பொழியும் திருமுகம் அனைத்தையும் கண்ணுற்ற மக்கள் இவரை தேடி வந்தார்கள். பலர் இவரோடு தங்களையும் சேர்த்து கொண்டார்கள். வாழ்ந்த மக்கள் நோயினால் அவதியுற்ற வேளையிலே நோயுற்ற எல்லோருக்கும் இறைவனின் தனிப்பெரும் கருணையை காட்டிய பெர்னார்ட் சீயன்னா திரும்பினார். அங்கே இருபத்தி ஏழு ஆண்டுகள் இருந்து தம் துறவிகளை நல்வழிப்படுத்தினார். இறுதியாக ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது அன்று இறந்தார்.